பாகிஸ்தான் எல்லையில் வெடிக்கும் போர்! திடீரென குவிக்கப்படும் ராணுவம்! உச்சகட்ட பதற்றம்! பாகிஸ்தான் ஏற்கனவே உள்நாட்டில் பல்வேறு மோதல்களில் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகிறது. இதற்கிடையே ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் இப்போது போர் வெடிக்கும் ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. இரு தரப்புமே எல்லையில் ராணுவ வீரர்கள் மற்றும் தளவாடங்களை குவித்து வருகின்றன. இதனால் ஒருவித பதற்றம் உருவாகியுள்ளது. பாகிஸ்தானில் கடந்த சில ஆண்டுகளாகவே நிலைமை மோசமாகவே இருக்கிறது. ஒரு பக்கம் அங்கு பொருளாதாரம் மிக மோசமாக இருக்கிறது. பணவீக்கம் உச்சத்தில் இருக்கிறது. அதேபோல் அரசியலிலும் குழப்பம் நிலவுகிறது. இதற்கிடையே பலுசிஸ்தானிலும் கலகம் வெடித்துள்ளது. இதனால் பாகிஸ்தான் ரொம்பவே மோசமான ஒரு நிலையில் தள்ளாடி வருகிறது. இந்த சூழலில்தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே மோதல் வெடித்தது. பாகிஸ்தான் தாலிபான் என்ற அமைப்பு பாகிஸ்தானில் உள்ள பல்வேறு இடங்களிலும் தாக்குதலை நடத்துகிறது. இதற்கு பின்னணியில் ஆப்கானிஸ்தான் தான் இருக்கிறது என பாகிஸ்தான் குற்றஞ்சாட்டுகிறது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இது தொடர்பாக காபூலில் தாக்குதலையும் நடத்தினார்கள். இதுவே மோதலுக்கு தொடக்க புள்ளியாக அமைந்தது. இரு தரப்பிற்கும் இடையே தற்காலிகமாக போர் நிறுத்தம் ஏற்பட்டிருந்த நிலையில் இப்போது மீண்டும் அங்கு மோதல் ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. டுராண்ட் லைன் என்ற பகுதியில்தான் பதற்றமான சூழல் இருக்கிறது. இரு நாடுகளுமே தங்களது எல்லைப் பகுதிகளில் பீரங்கிகளை குவித்துள்ளன. மேலும் இரு நாடுகளுமே ராணுவ வீரர்கள் தளவாடங்களையும் அதிக அளவில் குவிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதாவது எல்லையில் நிலைமையை கையை மீறிச் செல்லும் சூழல் நிலவுகிறது. சமன் ஸ்பின் போல்டிக், அங்கூர் அட்டா, குர்ரம், நங்கர்ஹார், தோர்கம் உள்ளிட்ட பல பகுதிகளில் ட்ரோன்கள் மூலம் பாகிஸ்தான் வான்வழி கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளது. இதனால் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் முழு வீச்சில் போர் உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இரு நாடுகளுமே மோதலுக்கு தயாராகி வருவதாக உளவுத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமன் ஸ்பின் போல்டிக் மற்றும் தோர்கம் போன்ற ரீதியாக முக்கியமான பகுதிகள் ஹை அலர்ட் நிலை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இரு நாட்டு அதிகாரிகளும் எமர்ஜென்சி நிலையை செயல்படுத்தி கூடுதல் வீரர்களை குவித்து வருகிறார்கள். பொதுவாக போர் சூழல்களில்தான் எல்லையில் இதுபோல் வீரர்களை குவிப்பார்கள். இதுவே அச்சம் அதிகரிக்க பிரதான காரணமாக இருக்கிறது. சர்வதேச நாடுகளும் இந்த நிலையை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே போர் வெடித்தால் அது சர்வதேச அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் உலக நாடுகளின் கவனம் இவர்கள் பக்கம் திரும்பியுள்ளது. இருப்பினும் இப்போது பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே தூதரக ரீதியாக சரியாக தகவல் தொடர்பு இல்லை. இதனால் இந்த பதற்றத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியாத ஒரு சூழலே நிலவி வருகிறது. மேலும் இரு தரப்பிற்கும் இடையே எப்போது வேண்டுமானாலும் போர் வெடிக்கும் என்ற ஒரு ஆபத்தான சூழலே இருக்கிறது. இதில் நாம் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்க வேண்டும். அதாவது சில மாதங்களுக்கு முன்புதான் பாகிஸ்தான் சவுதி இடையே முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி ஏதாவது ஒரு நாடு பாகிஸ்தானை தாக்கினால் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சவுதி இறங்கும். இதனால் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மோதலில் அடுத்து என்ன நடக்கும் என்பதில் பதற்றமே அதிகரித்து வருகிறது.